மதுரையை பொறுத்த வரைக்கும் இது தலை கோட்டையா இல்ல தளபதி கோட்டையா?
தளபதி கோட்டை.
உண்மையிலே மதுரை யாரோட கோட்டை?
தளபதியோட கோட்டை தான்.
தளபதி கோட்டை தான்.
தளபதி கோட்டை.
ஆமா.
எல்லாரும் இதே சொல்றீங்க.
ஆமா, தளபதி கோட்டை தான். மதுரைனாலே தளபதி தான். ம்.
தலை தானே சொல்லுவாங்க.
தலை கிடையாது, எப்பயுமே தளபதி தான்.
தளபதி. நாங்க தளபதி கோட்டையை தான் பாக்குறோம்.
தளபதி கோட்டை தான்.
மதுரை வந்து தலை கோட்டையா இல்ல தளபதி கோட்டையா?
தளபதி கோட்டை தான்.
மதுரைனாலே தளபதி தான். ம்.
நாளைக்கு மாநாடு நடக்க போகுதுன்னா எப்படி இருக்க போகுது செயல்பாடுகள்லாம் இங்க?
மதுரையே குலுங்க போகுது நாளைக்கு. தலைவனோட என்ட்ரி இருக்கு இன்னைக்கு நைட்டு.
ஆல்ரெடி தலைவர் வந்துட்டார் தெரியுமா மதுரைக்கு?
வந்துட்டான்னு சொல்றாங்க, பட் ஒன்றும் அபிஷியலா தெரியல.
வந்துட்டார் வந்துட்டார் நாளைக்கு எப்படி இந்த குடும்பத்தோட போக போறீங்களா என்ன மாதிரி?
வந்துட்டாரா? மகிழ்ச்சி தான். ம். நான் தனியா தான் போக போறேன், ஃபேமிலி கூட்டி போகல இப்போதைக்கு. தளபதி ஆடுறது. ம்.
தளபதி கோட்டை, ஆனா தலை கோட்டை தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதாவது தளபதி வந்து மக்களுக்காக இருக்காரு. அதனால வந்து தளபதி கோட்டை தான் அது.
எப்பயில இருந்து மாறுனுச்சு இது?
மாறினது வந்துன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மா மாற்றமாக தான் இருக்குது. அது நாங்களாம் சின்ன வயசுல இருந்தே அவரோட தீவிரமான ரசிகன், இன்னைக்கு தீவிரமான தொண்டன். அதனால வந்து இது தளபதி கோட்டை தான் அது.
விஜய் அவர்களோட மாநாடு நடக்குது, அதை பத்தி உங்களோட கருத்து?
எங்களுக்கு வந்து ஒரே ஆளு ஆட்சி நடத்துறதை விட கொஞ்சம் மாற்றமா அவங்க வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்க எதிர்பார்க்கோம்.
ஏன் இப்ப இருக்க ஆட்சியை பத்தி உங்களுக்கு எதுவும் சாட்டிஸ்ஃபைடா இல்லையா?
அப்படின்னு இல்லை, இது எங்களுக்கு பிடிக்கல. எல்லாமே இலவசமா இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா இலவசமா இருக்கிறது நாங்க அது கொஞ்சம் உபயோகமா இருந்தாலும் அது அதுக்கு பின்னாடி வந்து நிறைய விலைவாசிகள்லாம் ரொம்ப அதிகமா ஏறுது. அதனால எனக்கு சுத்தமாவே பிடிக்கவே இல்லை.
ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும். இருக்க பசங்களுக்கெல்லாம் இப்போ தேவையில்லாமல் அந்த அப்பெல்லாம் ஒரு இதை கொண்டுட்டாங்க, ஒரு பயலெல்லாம் கொண்டுட்டாங்க தேவையில்லாம. இந்த தப்பே செய்யாததுக்கு கொண்டுட்டாங்க. அதெல்லாம் தளபதி வந்து அதெல்லாம் நிப்பாட்டணும். எல்லாம் மக்களுக்கு நல்ல இது செய்யணும். உதவி செய்கிறாரா செய்யல, மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்களோ?
ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். இந்த ஆட்சி அமைக்கணும், வேற ஆட்சி அமைக்கணும். ஆமா,
இருபத்தி ஆறுல யார் வருவாங்க எதிர்பார்க்கறீங்க?
நாங்கள் தளபதி வருவான்னு எதிர்பார்க்கிறோம். நாங்கள்
பாண்டிய நாட்டு மன்னனுடைய கோட்டை அது. வேற
அவ்வளவுதான், அவங்க ரெண்டு பேரோட கோட்டையும் இல்லையா?
யாரு கோட்டை?
விஜய் அஜித்லாம் சொல்றாங்கல்ல, ரசிகர்கள் கேக்குறேன்.
ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி ஆறில் கேப்டன் பிரபாகரன் அவர் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இவர் ரெண்டாவதாக ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல ஆரம்பிச்சாதான் செந்தூரப்பாண்டி தம்பிக்கு தோல்வியே இல்லை சொல்லியிருப்பாங்க. அந்த காலம் வச்சு ரெண்டாவது இங்கே வச்சிருக்காரு. எம்ஜிஆர் ஐயாவும் இங்கே தான் ஆரம்பிச்சாரு. அரசியலை ஆரம்பிச்சதே மதுரை மாமா நகரத்தில். சமுத்திரம் இருந்துச்சுன்னு சொன்னா இதுதான் தலைநகரம், ஹெட் ஆஃப் the department.
மதுரையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே இன்னைக்கு அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும் ஆரம்பம் பிள்ளையார் சொல்லி மதுரை தான். என்ன ஆரம்பிக்கனாலும் மதுரையில தான் ஆரம்பிப்பாங்க. அதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு ரசிகர்களும் இருக்காங்க. இருந்தாலும் தலையை விட தளபதிக்கு அதிகமாகவே ரசிகர்கள் இருக்காங்க. அரசியலில் எந்த அளவுக்கு அவங்களுடைய ஈடுபாடை காமிக்கிறாங்கங்கிறத நம்ம இனிமே பொறுத்து தான் பார்க்கணும்.
மதுரையை பொறுத்த வரைக்கும் இது தலை கோட்டையா இல்ல தளபதி கோட்டையான?
இது மக்கள் கோட்டை. மக்கள் பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் அதுதான் தளபதி கோட்டை, அதுதான் கிடையாது. மக்கள் மக்கள் மக்களுடைய கையில தான் இருக்கு.
ஆனா நாளைக்கு விஜய் அவர்களோட மாநாடு இருக்கு அது எப்படி ந- நடக்க போகுது?
அவர் புதுசாக ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வரட்டும், நல்லது செஞ்சால் நல்லது தான்.
உங்களோட ஆதரவாளர் யாருங்க?
யார் அந்த டயத்தில் யாருக்கு பிடிக்குதோ, எப்படி கூட்டணி எப்படி ஆள் வருது, யார் யாரோட செய்கிறாங்க, அந்த ஆளை வச்சு போட்டு போடுறது போடுறது.
தளபதி கோட்டை வரணும்னு ஆசைப்படுறோம். அதனால் எங்களுக்கு தளபதி கோட்டை எங்களுக்கு மாறணும். இது
நாளைக்கு மாநாடு நடக்க போகுது, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த மாநாடு நடந்தால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நல்லபடியாக எல்லாமே நல்லா நடக்கணும். ஃபஸ்ட்டு லேடிஸ்க்கு நிலை எல்லாமே கஷ்டங்கள் மாறணும். மாறி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு லேடிஸுங்களுக்கும் என்னென்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். ஃபஸ்ட்டு குடியை ஃபஸ்ட்டு நிப்பாட்டணும். எத்தனையோ பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. குடியை ஃபஸ்ட்டு நிப்பாட்டணும். இதுக்கு எதனாச்சும் ஒன்று அரசுல அரசு மூலமாக எதனாச்சும் ஒரு வழி நடக்கணும்.
என் பேர் பிரித்திக் தாஸ். நான் வந்து சர்வே காலனியில் இருக்கேன். சர்வே காலனியில் வந்து ரோடு ஒழுங்கா ரோடே இல்லை. ரோடே ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தான் நல்லா இருக்கும், மற்ற கிலோமீட்டருக்கு நல்லாவே இருக்காது. ஒரு மாதிரி குண்டும் குழியுமா இருக்கும். உடச்சி மூணு வருஷம் ஆச்சு, ஒன்றும் போடல. அங்கே வந்து இது நடந்து போகிற பாட்டி கூட தடுக்கி விழுந்துடுறாங்க, அந்த மாதிரி ஆயிடுது. கால் தடுக்கி இப்படி கால் தடுக்கி அப்படியே விழுந்துடுறது. போன வாரம் கூட ஒரு பாட்டியில விழுந்து மண்டையில் அடி. விஜய் சிஎம்மா வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால சிஎம்மா இந்த தடவை வந்தால் நல்லா இருக்கும்.
அண்ணன் பேரை சொல்லுங்கண்ணா.
தென்னவன் தேவா.
கோவமா?
தென்னவன் தேவா.
இன்னும் கோவமா?
முறுக்கிக்கிட்டா சொல்றது.
சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
தென்னவன் தேவா.
முறுக்கிட்டே சொல்லுங்க.
தென்னவன்.
இப்போ நடக்கிற திமுக ஆட்சி எப்படி மீண்டும் வரணுமா இல்ல மாற்றம் வேணுமா?
ஆனால் இப்போதைக்கு திமுக ஆட்சி முத வந்தது நல்லது. இப்போதைக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஏன்னா அப்படி சொல்றீங்க?
இல்லை, ஏன் சொல்லணும்னா அவங்கவுங்க வந்து இருக்கிற கவுன்சிலரு ஒரு பாதாள சாக்கடை வேலை வாங்க மாட்டாங்க. சொன்னால் அவங்கவுங்க வந்து லஞ்சம் தான் வாங்குறாங்க. அது போக வந்து ஒரு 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 தெருவுக்குள்ள ஒரு வேலை பார்த்து சொன்னால் அந்த வந்து ஒரு கரெக்டான முறையில் போய் ஏரியாவில் பார்க்கணும். குப்பை வைப்பதற்கு மக்கள் சேவைக்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்போ அந்த மக்கள் சேவைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வரவில்லைன்னா அப்போ அங்கே தேவையில்லை. ஒரு ஆள் தப்பு செஞ்சாலும் தப்பு தான், பத்து நூறு பேர்த்தில் ஒரு ஆள் தப்பு பண்ணாலும் தப்பு தான். இப்போ வந்து இடம் இடம் இருக்குது. இப்போ பணக்காரங்க மட்டும்தான் இடம் வாங்க முடியதா இருக்குது. எங்கள் மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க, நடுத்தர மக்கள் இவங்க வந்து எதுவுமே வாங்க முடியல. பத்திரம் பத்திரம் இது ஆஃபீஸில் வே வேலை கூட, பஸ் கட்டணம், கரண்ட் பில்லு கட்டணம் கூட, எல்லாம் எல்லாமே அனைத்தும் கூட என்ன செய்ய முடியும்? செய்ய முடியாது. எந்த ஆட்சியும் வந்து தமிழ்நாட்டை வந்து நட்டம் நிப்பாட்ட போகிறது கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு பூரா அவங்க சுயநலவாதி. அவங்க தேவைக்கு மக்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பணத்துக்கு அந்த தேவைக்கு ஒரு பிரியாணி ஒரு கோட்ரு ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு மக்களுக்கு ஏமாற்றி போகிறாங்க. இதுதான் உண்மை.
சார் இல்ல, இப்ப நாங்க அங்க இருந்து சென்னையில இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு வேற மாதிரி ரிசல்ட் வரும். எல்லாம் தலை தலைன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து அப்படியே உல்டாவா இருக்கு, எல்லாருமே தளபதி சொல்றீங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
ஆமாம் சார், இது வந்து கேப்டன் பிறந்த ஊர், அதனால் ஆமாம்.
ஃபேவரட் சார் கேப்டன்.
ஸோ வந்து இன்னைக்கு திரையுலகில் போன நிறைய பேர், பாரதிராஜா, வைரமுத்து, எல்லாருமே, வடிவேலு, எல்லாம் மதுரை தான் பேஸ். ஸோ இங்கே வந்து இதை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது திறமையானவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது தான் மதுரை. ஸோ வந்து தளபதியுடைய திறமையை வச்சு அவர் எந்த அளவுக்கு வர்றாருங்கிறத பொறுத்து கண்டிப்பாக மதுரையில் மாசு இருக்கும்.
இது ரெண்டாவது மா மாவட்டமாக இருக்கிற காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னு கேட்டால், வந்தவரை வாழ வைக்கும் தமிழகத்தில் மதுரைக்காரன் மட்டும்தான் மனச்சாட்சியோடு நடப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே தேவைப்படுன்றது தெரியும். சென்னையில் போனால் அட்ரஸ் கேட்டால் கூட நீ அப்படிக்கா போ இப்படிக்கா போன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே அட்ரஸ் கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ கூட எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டால் அந்த கார் டிரைவர் எப்படி சொன்னார், அங்கே வீர வீரவத்தியில் கேப்டன் விஜய் சார் மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு எப்படி அட்ரஸ் சொன்னார் பாருங்க. அருப்புக்கோட்டை ரோட்டில் போனீங்கன்னா பைபாஸ் ரோட்டில் இறக்கி விட்டுருவாங்கன்னு சொன்னார். ஆனால் அதே பக்கத்தில் வந்து நீங்கள் ஆட்டோவில் வர்றீங்களோ இல்லையோ, ஆட்டோ டிரைவர் நான் வந்து கேட்டேன் பாருங்க, சார் எப்படி சார் போகணும், எங்கே சார் போகணும் அப்படின்னு கேட்குறோம்ல, அதுதான் மேபி.
முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வருவார்னு எதிர்பார்க்குறீங்க?
அலைன்ஸ் தான் சார். தனியாக நின்னா யாருமே வர முடியாது. மறுபடியும் டிஎம்கே தான் வருவாங்க. ஏடிஎம்கே, பிஜேபி, விஜய் மூணும் சேர்ந்துச்சுன்னா கன்ஃபார்மாக எல்லா தொகுதியும் ஜெயிச்சிடலாம்.
நாளைக்கு மாநாடு நடக்குது சார், உங்க ஏரியால நடக்குது, எப்படி சார் இருக்கும்? கோலாகலமா இருக்குமா? எந்த மாதிரி?
இதுக்கு முன்னாடி நிறைய மாநாடு பார்த்துருக்குறோம். டிராஃபிக் அதிகமாகும். ஏடிஎம்கே மாநாடாகட்டும், டிஎம்கே மாநாடாகட்டும், இதுவும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. பட்டு அவுட்டர்லேயே எல்லாமே சிட்டிக்குள்ளே வராமல் அவுட்டரில் நடக்கிறதுனால சிட்டிக்குள்ளே நெருக்கடி கம்மியாக இருக்கும்.
சார் வந்தாண்டா நல்லது. தளபதி சார் அவர் வந்தால் நல்லது, நாட்டுக்கு வந்தால் நல்லது.
மாநாடுக்கு போய் பாப்பீங்களா?
ஆ, மாநாடு கண்டிப்பாக போவோம்.
திமுக அரசு சார்பா உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அந்த திட்டம், அதெல்லாம் உங்களுக்கு பயனா இருக்கா இல்ல சும்மா வேஸ்டா?
ம், அதெல்லாம் எங்கே எங்களுக்கு தேவையில்லாதது. அது ஆயிரம் ரூபாய் வச்சு நாங்கள் குடும்பத்தை ஓட்ட முடியுமா? ஆயிரம் ரூபாய் வச்செல்லாம் குடும்பத்தை ஓட்ட முடியாது. மக்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது தளபதி வந்தால் நல்லது.
பெண்களுக்கு இலவச பஸ்ன்றாங்க, பஸ் ஸ்டாப்ல நிறுத்துறாங்களா பஸ்?
ம், பஸ் ஸ்டாப்பில் எங்கே நிறுத்துறாங்க? ஒன்று ரெண்டு தான் நிறுத்துறாங்க. அப்புறம் பூரா நாங்களாம் இப்போ வரைக்கும் இலவச பஸ்ஸில் போனதே கிடையாது. காசு கொடுத்து தான் போய்கிட்டு இருக்கோம்.
உங்க குடும்பத்துல எத்தனை ஓட்டு தளபதிக்காக?
இருபத்தஞ்சி ஓட்டு இருக்குது சார். இருபத்தஞ்சி ஓட்டு தளபதிக்கு. நைட்டு கூட நாங்கள் பேசுகிறோம். இருபத்தஞ்சி ஓட்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் இருக்கா?
மாற்றம் கண்டிப்பாக இருக்குது.
நினைக்கிறோம்.
மாநாடு நடக்க போது எப்படி இருக்கும் அந்த மாநாடு?
அது வந்து நல்ல சிறப்பாக இருக்குன்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம். அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் மாற்றமா இருக்கும்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ரொம்ப நம்புறோம் அவங்கள.
ஓகே, உங்க குடும்பத்துல எவ்வளவு ஓட்டு அவருக்காக இருக்கு?
அவங்க ஒரு பத்து ஓட்டு இருக்குங்க எங்கள் வீட்டில். பத்து ஓட்டு இருக்கு. பத்து ஓட்டுமே அவங்களுக்கு தான்.
மதுரையில திமுக அதிமுக தான் பெரிய அளவுல ஒரு மாதிரி இதா இருப்பாங்க.
இல்லை, அதை விட இது வரணும்னு நாங்கள் ரொம்ப நினைக்கிறோம். ரொம்ப மாற்றமா இருக்கட்டும்ன்றதுக்காக புதுசாக இவங்க வந்தால் எப்படி பண்ணுவாங்கன்றதையும் அதையும் பார்க்கணும். எல்லா அவங்களுக்கே இடம் கொடுக்கக்கூடாது, புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம வழி விடணும். அதனால நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
பொதுவாகவே எல்லா மக்களும் விரும்புகிற தளபதி கூட்டம்.
தளபதி கோட்டையா? என்னடா மதுரை தலை கோட்டை தானே சொல்லுவாங்க,
இல்லை, இப்போ வந்து தளபதி கோட்டை தான்.
எப்ப இருந்து மாறுனுச்சு?
இப்போ அரசியலுக்கு வந்ததுலேருந்து தளபதிக்கு தான்.
ஆதரவு யாருக்கு? தலை ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க, என்ன நண்பர் தானே அவங்களும்.